அனைவருக்கும் நமஸ்காரங்கள். எனது அன்பு உள்ளம் கொண்ட விருச்சிக ராசி நேர்களே, உங்களது வாழ்வில் ஒவ்வொரு நாளும் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் நிலைத்திருக்க வேண்டும் என்று இறைவனை பிரார்த்திக்கிறேன். விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா விட்டு கொடுக்கிற ராசின்னு சொல்லுவாங்க. யாருடைய மனதையும் புண்படுத்தாத ராசி, எந்த ஒரு விஷயத்திற்கும் கவலைப்படாத ராசினே சொல்லலாம். அதிகமான போட்டி பொறாமைகள் இல்லாதவங்க, நல்ல மனம் உடையவர்கள், குடும்பத்தில் உள்ள பிரச்சனைகளை தன் மீது சுமந்து கொண்டு அதனால் என்ன ஒரு பாதிப்பு வந்தாலும் சொல்லி அதை வெளியில் சிறிது காலம் கழித்து சொல்வார்களே தவிர வெளிப்படையாக எப்போதுமே எனக்கு ப்ரெஷர் இருக்குது, என்னால் முடியல அப்படிங்கிறத ரொம்ப ஓப்பனாக சொல்லாதவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசிக்காரங்க தான். பல அடிகளை வாங்கி கொண்டாலும் குடும்ப பாரம் சுமக்கக்கூடியவர்கள், எச்சரிக்கை, உழைப்பு இந்த ரெண்டுத்தையும் மறந்தவங்க, வாழ்க்கையில் குடும்ப முன்னேற்றம் அப்படிங்கிறதுக்காகவே வாழ்ந்துட்டு இருக்கவங்க, சுயநலம் இல்லாதவர்கள். இவர்களுடைய உடல் நலத்தில் அக்கறை அதிகமாக தேவை. வரக்கூடிய தை மாதம் தித்திக்கும் மாதமாக ஒவ்வொரு விருச்சிக ராசினியருக்கும் இருக்க போதுங்க. என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம இந்த மாதம் உங்களுக்கு பல நல்ல விஷயங்களை தரக்கூடிய முருகப்பெருமான ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமை அன்னைக்கும் போய் வணங்கிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு பல நல்ல விஷயங்கள் நடக்குங்க. ஏன்னா விருச்சிக ராசியாக இருந்தாலும் செவ்வாய் தான் அதிபதி. உங்களுடைய ஆறாம் வீட்டு அதிபதியும் செவ்வாய் தான். விருச்சிக லக்னமாக இருந்தாலும் செவ்வாய் தான். ஸோ எப்படி பார்த்தாலும் இந்த மாதம் நீங்கள் முருகப்பெருமானை வழிபடும் போது எண்ணிலடங்கா நன்மைகள் உங்களை வந்து சேரும். ஒவ்வொரு மாதத்திலும் ஒவ்வொரு விதமான உழைப்பையும் ஒரு புது விதமான முன்னேற்றத்திற்காகவும் போராடக்கூடிய விருச்சிக ராசி நேர்களே, ஏமாற்றங்கள் பல போன மாதங்களில் சந்தித்திருப்பீர்கள். ஒரு விஷயம் நடக்கிற மாதிரி இருக்கும், நடக்காது. ஒரு பொருள் நம்மகிட்ட பாசிட்டிவாக வரா மாதிரி இருக்கும், வந்திருக்காது. இது அனைத்தும் முறியடிக்கப்பட்டு தை மாதம் பல சுப நிகழ்ச்சிகள், பல சந்தோஷங்கள், பல வெற்றிகள், இன்னமும் சொல்ல போனால் பல சந்தோஷத்தை உருவாக்கக்கூடிய நாட்கள் இந்த மாதம் அதிகம்னு சொல்லலாம். இந்த மாதம் 3 முக்கியமான விஷயங்கள் வருதுங்க. அதாவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்பிக்கை, பரிகாரம், இறையருள். இது மூன்றும் ஒன்றாக இந்த மாதத்தில் வருகிறது. நம்பிக்கை அப்படிங்கிறது தைப்பூசம், பரிகாரம் அப்படிங்கிறது தை அமாவாசை, இறையருள் அப்படிங்கிறது தை பொங்கல். ஒவ்வொரு விருச்சிக ராசிக்காரங்களும் என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தை பொங்கல் அன்று இறை வழிபாடை மனதார செய்தால் உங்களுடைய சுற்றி இருக்கக்கூடிய தீராத கடன், தீராத பாவங்கள், வெறுப்பு, உங்கள் மீது பலருக்கு தேவையில்லாமல் காட்டக்கூடிய வெறுப்பு, குலதெய்வ சாபம் எல்லாமே உங்களை விட்டு விலகிடும். இன்னும் சொல்ல போனா குலதெய்வ அருள் இந்த தை பொங்கல் என்று ஒவ்வொரு விருச்சிக ராசிக்காரர்களுக்கும் முழுவதுமாக கிடைக்கும்னு சொல்லலாம்.
தை அமாவாசை நாம் தெரிஞ்சோ தெரியாமையோ ஒருத்தங்களுக்கு பண்ண பாவங்கள், அதே மாதிரி பித்ரு சாபங்கள், அதே மாதிரி நம்மளுடைய தந்தை மூதாதையர் வீட்டு வழி உள்ள சாபங்கள் எல்லாமே இந்த தை அமாவாசை முழுவதுமாக விலகிவிடும். அதே மாதிரி தை பூசம் நம்பிக்கை. ஒவ்வொரு விருச்சிக ராசிக்காரர்களும் தை மாதம் வணங்க வேண்டிய இறைவன் முருகப்பெருமான். இந்த முருகப்பெருமானை நீங்க நம்பி தைப்பூசம் அன்று நீங்க விரதம் இருந்தாலும் சரி, என்ன விதமான வழிபாடு செய்தாலும் சரி, உங்கள் மனதில் பட்ட ஒவ்வொரு சந்தோஷங்களும் ஒவ்வொரு நிம்மதியும் இரட்டிப்பாகவும், ஏன் நீங்களுடைய கோரிக்கைகள் நியாயமாக இருப்பின் உடனடியாக இந்த மாதம் நடக்கும்னு சொல்லலாம். விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா மனதில் ரொம்ப ரொம்ப தெளிவானவங்க. சந்திரன் நீச்சம் பெறும் ராசி. இந்த சந்திரன் நீச்சம் பெறுவதனால நம்மளுடைய மைண்டில் நிறைய பாசிட்டிவான எண்ணங்கள்ங்கிறது ரொம்ப லேட்டாக தான் தோணும். அதுவும் தை மாதம் அப்படிங்கிறது தேவர்கள் காலை, அவங்களுக்கு காலை பொழுது. ஸோ இந்த மாதம் முழுவதும் நம்ம பாசிட்டிவாகவே திங்க் பண்ணோம்னா நம்மளுக்கு பாசிட்டிவாகவே நடக்குங்க. இந்த மாதம் நடக்கக்கூடிய பயிற்சிகள் உங்களுக்கு ரொம்ப சாதகமாக இருக்குது. முதல் பயிற்சி சூரிய பயிற்சி. சூரிய பகவான் உங்களுடைய மூன்றாம் வீட்டில் பயணிக்கிறார். மூன்றுங்கிறது முயற்சி ஸ்தானம். இந்த முயற்சி ஸ்தானத்தில் சூரியன் இருக்கிறதுனால தொட்டது துலங்கும். எதிலுமே ஒரு எதிர்பாராத வெற்றி. நீங்கள் ஒருத்தங்கிட்ட ரொம்ப கேஷுவலாக பேசிகிட்டு இருக்கீங்க அப்படின்னா, ஒரு கடன் சம்மந்தமாக பேசிகிட்டு இருக்கீங்க, அந்த பணம் வருமா வராதா, அதனால் நம்மளுக்கு லாபமா லாபம் இல்லையா அப்படிங்கிற ஒரு மைண்டில் பேசிகிட்டு இருக்கீங்கன்னா திடீர்னு அது உங்களுக்கு பாசிட்டிவாக திரும்புது பாருங்க. அதுதான் தை மாதம். நீங்கள் நினைப்பதை தாண்டி உங்கள் முயற்சியில் திடீர் லாபம் கிடைப்பது தான் இந்த தை மாதம். அதே மாதிரி இந்த மாதம் செவ்வாய் பெயர்ச்சி நடக்கிறது. அதாவது பிப்ரவரி 4ஆம் தேதி மகரத்திற்கு செவ்வாய் செல்கிறார் தனுசுலேருந்து. இதுவும் மிக மிக சாதகம். ஏன்னா செவ்வாய்ங்கிறது மகரத்தில் உச்சம் பெறுகிறார். அதுவும் உங்களுடைய ராசி அதிபதி லக்னாதிபதி உச்சம் பெறுவதுங்கிறது சாதாரண விஷயம் கிடையாதுங்க. நினைத்த அனைத்து விஷயங்களையும் நீங்கள் எதிர்கொள்ளலாம். அதாவது உங்களால் ஒரு மலையை வெட்ட முடியும் என்று நினைக்கிறீர்கள் என்றால் மலையை கூட வெட்டலாம். என்ன மாதிரி விஷயங்களும் இந்த மாதம் உங்களுக்கு மிகவும் பாசிட்டிவாகவும் சக்சஸாகவும் ரொம்ப பெஸ்ட்டாகவும் நடக்கும். அதுக்குண்டான அமைப்பு இந்த மாதம் இருக்குது. அதே நேரத்தில் உங்கள் ராசி அதிபதி உச்சம் பெறும்போது ஆறாம் வீட்டு அதிபதியும் அவராக இருக்கிறதுனால உங்களை பற்றிய எந்த ஒரு ரகசியங்களையும் வெளியில் சொல்லாதீர்கள். உங்களை பற்றிய எந்த ஒரு விஷயத்தையும் முன்னேற்றத்துக்கான விஷயம் அடுத்தவங்கள்ட்ட சொல்லணும்னா கண் திருஷ்டி ஏற்படுவதற்கு வாய்ப்புண்டு. ஸோ உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் அக்கறையும் எக்ஸ்ட்ராவாக எடுத்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. புதன் பகவான் இவர் தான் ரொம்ப முக்கியமான விஷயம். ஏன்னா உங்களுடைய 11ஆம் வீட்டு அதிபதியும் புதன் பகவான் தான், உங்கள் அஷ்டமாதிபதியும் புதன் பகவான் தான். அப்பேற்பட்ட புதன் பகவான் இந்த மாதம் 27, அதாவது 13 தனுசிலிருந்து மகரத்திற்கு செல்கிறார். இந்த பெயர்ச்சி என்ன செய்யும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சூரிய பகவான் புதன் பகவான் கூட்டு சேர்க்கை உங்களுக்கு மிகுந்த லாபத்தை ஏற்படுத்தும். புதன்கிறது புத்திக்காரகங்க. இந்த புத்திக்காரகன் உங்களுக்கு பாசிட்டிவாக இருக்கும்போது என்ன ஆகும்னா நிறைய நற்பலன்கள் ஏற்படும். அதே மாதிரி சுக்கிர பகவான் அப்படிங்கிறவர் தனுசு மகரம் மற்றும் ரெண்டு வீட்லேயுமே சேர்க்கை பெறுகிறார். தை 5 என்ன செய்கிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா தனுசிற்கு செல்கிறார். இவர் செல்லும் போது என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பணவரவு தாராளமாக இருக்கும். ஏன்னா சுக்கிர பகவான் தான் உங்களுக்கு 7ஆம் வீட்டதிபதி. சுக்கிரன் வலு பெறும்போது உங்களுக்கு சுக்கிர திசையோ சுக்கிர புத்தியோ நடந்ததுன்னா திருமண யோகம் நினைச்சபடி நடக்கும். அதுவும் ஆசைப்பட்டபடி பெண் கிடைப்பாங்க. எதிர்பார்த்ததை தாண்டி ஒரு படி மேலே வாழ்க்கை ரொம்ப சூப்பராக போகும். ஆசைப்பட்டதை விட இன்னொரு விஷயம் சொல்கிறோமா, அதை அனுபவிக்கவும் முடியும். ஏன்னா அந்த அளவுக்கு சுக்கிரன் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பார். ஒரு அரசியல் இருக்கீங்க, ஒரு ஆன்மீகத்தில் இருக்கீங்க, நீங்கள் ஒரு கோவில் கும்பாபிஷேகத்தை போய் பார்க்கணும்னு நினச்சா திடீர்னு பாஸ் கிடைக்கும். அரசியல் இருக்கீங்க, உங்களுடைய தலைவரின் கடற்கண் பார்வையில் நீங்கள் பட வேண்டும் என்று நினைத்தால் கண்டிப்பாக போய் அவரை போய் பார்த்துட்டு வந்துடலாம். ஒரு சொத்து பத்து சம்பந்தமான பிரச்சனைகள் இருக்குது, அதில் பணம் வராதுன்னு முடிவாயிருச்சு, இல்லை நீங்கள் பணம் கொடுக்க முடியாமல் தலைமறைவு வாழ்க்கை வாழ்றீங்க அப்படின்னா அதிலிருந்து நிரந்தரமாக விடுபட்டு பண பிரச்சனைங்கிறது உங்கள் கேரியர்லேயே இல்லாத அளவுக்கு வந்துடலாம். முக்கியமாக சொன்ன வாக்கை காப்பாற்ற முடியுங்க. நம்மளால் வாக்கு காப்பாற்ற முடியாத அளவுக்கு போச்சு இல்லை, கரெக்டாக நம்ம பேச்சை காப்பாற்றலாம். உள்ளது உள்ளபடி நல்ல நேரம்னே சொல்லலாம். நீங்கள் நினச்சது எல்லாமே நடக்குங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி நீங்கள் நினைப்பீங்க, அது ஒன்று நடக்கும். இந்த மாதிரிலாம் இனிமேல் இருக்காது. நீங்கள் நினச்சது தான் நடக்கும். எல்லாருக்கும் நல்லது சொல்லி நல்லது செஞ்ச நீங்களுக்கு கெட்டது நிறையா நடந்தது இல்லை, இனிமேல் அந்த கெட்டது நடக்கவே நடக்காது. உங்களுக்கு நிறைய நல்ல பலன்கள் இந்த மாதம் தை மாதம் நடக்குங்க. வீடு விஷயமாக இருக்கட்டும், ஒரு புது வீடாக இருக்கட்டும், பால் காய்ச்சல் விஷயமாக இருக்கட்டும், திருமண விஷயமாக இருக்கட்டும், புத்திரபாகிய விஷயமாக இருக்கட்டும், வேலை வாய்ப்பாக இருக்கட்டும், எல்லாமே சுபமான இருக்கும். இந்த சுபம் எப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா, திருமணம்னா நீங்கள் நினச்சபடி திருமணம், குழந்தைனா ஆசைப்பட்டபடி குறைவில்லாத குழந்தை. அதே மாதிரி உங்களுடைய ஜாப் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா வேலை கிடைச்சது பெருசு கிடையாதுங்க. கை நிறைய பணத்துடன் வேலை, நல்ல காசோட நல்ல வேலை, உங்கள் கொடுத்த வாக்கில் கரெக்டான டேட்டில் முடித்து கெட்ட பேர் இல்லாமல் வாக்குறது. இந்த மாதிரி உங்கள் படிப்பிலும் சரி பொருளாதாரத்திலும் சரி நல்ல ஒரு ஏற்றம். அதே மாதிரி இப்போ நீங்கள் செட்டில் ஆகணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக செட்டில் ஆகிடலாங்க. அந்த அளவுக்கு உங்களுக்கு பாசிட்டிவான டைம்னு சொல்லலாம். விரைய செலவுகள் அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்காது. சேமிப்புகள் இந்த மாதம் உங்களால் செய்ய முடியும். நீங்கள் தந்தை வழியில் ஒரு தோல்வியோ ஒரு அவமானத்தையோ சந்திச்சிருந்தீங்கன்னா அது மாறும். ஆன்மீக பயணங்கள் அதிகமாக ஏற்படும். முக்கியமாக இந்த மாதம் உங்களுடைய ஒவ்வொரு திங்கட்கிழமையும் நவக்கிரக வலம் வந்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பாசிட்டிவாக இருக்கும். ஒருவர் கூட உங்களுக்கு உதவி செய்யலனாலும் பரவாயில்ல, இறைவனை நம்புங்கள், வெற்றி உங்களுக்கு தான். உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட் இருந்தால் என்னோட கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. மறக்காமல் இந்த வீடியோவை உங்கள் நண்பர்கள் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.